அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையை அடைந்து விட்டோம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிகச்சிறப்பான ஒரு அரிய அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கிழமையையும் நம்ம சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம அமல்கள் செய்யறதின் மூலமாக மட்டும்தான் மாற்ற முடியும். நம்ம எதுவுமே செய்யலை அப்படின்னா அந்த நாளில் நமக்கு அல்லாஹ் தஆலா என்ன கொடுத்தாலும் சரி, எவ்வளவு சிறப்புகளை கொடுத்தாலும், எவ்வளவு ரிசுக்குகளை கொடுத்தாலும், எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்தாலும் அதற்கு வந்து பலன் கிடையாது. ஏன்னா அது அந்த நிமிஷத்துக்கு மட்டும்தான் நான் இருக்கும். ஆனால் நம்ம ஒரு அமல் செஞ்சு அந்த நாளை சிறப்பாக மாற்றிக்கிட்டோம், அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னா அதனுடைய தாக்கம் நமக்கு மறுமை வரைக்கும் கிடைக்கும். எனவே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம பயன்படுத்திக்கணும். நாள் என்பது ரொம்ப வேகமாக ஓடிட்டுருக்கு. இப்போ தான் போன வியாழக்கிழமை வந்த மாதிரி இருக்குது, அதற்குள்ளேயுமே நமக்கு இன்னொரு வியாழக்கிழமை வந்துருச்சு. நாள் ரொம்ப ரொம்ப சுருங்கி போயிருச்சு. இந்த நாளில் இந்த உலகத்தின் தேவைக்காக நம்ம சில நேரங்களை கொடுத்தாலும் சில நிமிடங்களையாவது நம்ம ரப்பு கூட நம்ம இருக்கணும். இன்னும் மறுமைக்காக நம்ம யோசிக்கணும். அந்த யோசனையும் அந்த அமலும் மட்டும்தான் இந்த உலகத்தில் நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும், வெற்றியான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும், இன்னும் பரக்கத்தான சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். எனவே நீங்கள் எவ்வளோ அவசரத்தில் ஓடிட்டு இருந்தாலும் சரி, அல்லாஹுக்காக சிறிது நேரத்தை நீங்கள் செலவு பண்ணுங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அமல் அல்ஹம்துலில்லாஹ், கற்பனைக்கும் எட்டாத ஆசைகளை கேட்டாலும் இதன் பரக்கத் கொண்டு அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். அது மட்டுமல்ல, பத்து தலைமுறையினருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிட்றான். கடலின் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்றானாம். இன்னும் பத்து தலைமுறையினர் பிள்ளைகள் செல்வ செழிப்போடு அவங்க மனசுக்கு எது ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குதோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்களாம். இந்த ஒரு அமலுக்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. சுபஹானல்லாஹ், நான் ஒரு புத்தகத்தில் தான் நான் பார்த்தேன். நான் இதை ஒரு ரெண்டு மூணு மாதமாக நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு வியாழக்கிழமை துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. இந்த அமலின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய பிரச்சனையும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, லேசாக்கிடுவான். இன்னும் நடக்காத சாத்தியமே இல்லாத தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தந்துருவான். இன்னும் அது மட்டுமல்ல, நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, அல்லது எப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட பொருள் கிடைக்கணும், எப்படிப்பட்ட அன்பு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு எதை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான ஒரு இனிமையான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ், இதனுடைய நன்மைகள் நம்ம சொல்லி முடிக்க முடியாது. ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவான். எனவே இன்றைக்கு வியாழக்கிழமையில நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இந்த அமலுக்காக நீங்கள் செலவிட்டுட்டு நீங்கள் கையேந்தி கேளுங்க. இந்த அமலை முடிச்சுட்டு நீங்கள் மறந்துட்டா கூட இதனுடைய சிறப்பின் காரணமாக அல்லாஹ் தஆலா கட்டாயம் உங்களுக்கு நீங்கள் கேட்குற அந்த துவாவை என்றைக்காவது ஒரு நாளாவது உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். அது மட்டுமல்ல, இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஓதி முடித்தவனே ஒரு பெரிய ஒரு அமலை நம்ம முடிச்சிருக்கோம், அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு அமல், அது மட்டுமல்ல ஏராளமான நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமலை முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அந்த சந்தோஷமும் திருப்தியும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இன்னும் இதன் காரணமாக நீங்கள் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த நற்செய்திகள் கூட இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான் பாருங்கள். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த அமலை செய்யுங்க. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் இருக்க எல்லாமே நன்மைகளின் எடையை கனப்படுத்தக்கூடியது. இதில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அமலும் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இன்று மக்ரிப் தொழுகை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு நீங்கள் இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அப்படின்னு பத்து முறை ஓதுங்க. இரவில் இந்த இஸ்திக்ஃபாரை யார் பத்து முறை ஓதுறாங்களோ கடலின் நுரையளவு பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிட்றான். நாள் முழுக்க எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருந்தாலும் அல்லாஹ் தஆலா அன்று பிறந்த பாலகனை போல நம்மளை ஆக்கிடுறானா. சுபஹானல்லாஹ். ஏன்னா ஷைத்தான் தான் நம்மளை வந்து தீங்கான விஷயங்கள் செய்யறதுக்கு தூண்டுறது. அப்போ இரவில் யார் பத்து முறை இந்த இஸ்திக்ஃபாரை சொல்கிறாங்களோ ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானாம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அடியாரை வந்து பாவம் செய்ய தூண்டினேன், ஆனால் இந்த அடியார் இப்போது பத்து முறை இஸ்திக்ஃபாரை சொல்லி அல்லாஹ்கிட்ட நல்ல பிள்ளையாக மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஷைத்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவானாம். அதனால் எல்லோருமே எப்பவுமே இரவில் வெறும் பத்து முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸை மூன்று முறை ஓதுங்க. நபியவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, இரவில் நீங்கள் ஒரு முழு குரானை முடிக்காமல் நீங்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்டாங்களாமா, அது எப்படி முடியும் அப்படிங்கும்போது சூரா இஹ்லாஸை வெறும் மூன்று முறை ஓதுங்க, முழு குரானை ஓதி முடித்த நன்மை உங்களுக்கு கிடைச்சி போயிடும் அப்படின்னு. சுபஹானல்லாஹ். எனவே நீங்கள் சூரா இஹ்லாஸையும் மூன்று முறை ஓதிக்கோங்க. இது துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சமும் கூட. ஏன்னா இதில் அல்லாஹ்வினுடைய சிறந்த தன்மைகள், அவன் எப்படிப்பட்டவன் சொல்லக்கூடிய தன்மை இருக்கிறனால இதை ஓதி யார் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினாலும் அல்லாஹால துஆக்களை மறுக்காமல் கபூலாக்குவான். இதை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது ஷஹாதத் கலிமா, ரெண்டாவது களிமா இருக்கு இல்லையா, அந்த களிமாவை நீங்கள் அஞ்சு தடவை நீங்கள் ஓதணும். இந்த களிமாவை நம்ம ஓதணும் அப்படின்னா மறுமை நாளில் ஒரு தடவை நம்ம ஓதுனா கூட அதாவது சுருட்டி வைக்கப்பட்ட காகிதங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அல்லாஹ் தஆலா மூட்டை மூட்டையாக கொட்டுவானாம் நம்ம ஒரு முறை சொல்கிறதுக்கு. அதாவது நம்முடைய நன்மை தீமையெல்லாம் நிறுக்கக்கூடிய அந்த தராசு நிறுத்து கொண்டிருக்கும் போது எல்லா அமல்களுமே முடிஞ்ச பிறகு வானவர்கள் வந்து இந்த ஒரு மூட்டை இருக்கு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொட்டுவாங்களாம். அது பார்த்திங்கன்னா சுருட்டி வைக்கப்பட்ட காகிதம், அது எடுக்க எடுக்க மூட்டை கணக்கில் வந்துக்கிட்டே இருக்குமா. அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறானாம் ஷஹாதத் கலிமாவை ஒரு முறை சொல்கிறதுக்கு. இன்னும் நம்ம எல்லோருமே இரவுல இந்த கலிமாவை ஒரு முறையாவது சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய நன்மையை நம்ம வந்து அடைந்து கொள்ள முடியும். அதனுடைய மகத்துவங்கள்லாம் நமக்கு இப்போ தெரியாது. மறுமை நாளில் நம்ம எல்லோருமே மஹ்ஷரில் நிற்கும் போது தான் அதனுடைய பலன் என்னங்கிறது நமக்கு புரியும். கண்டிப்பாக இந்த ஒரு கலிமாவை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது அல்ஹம்து சூரா நாலு தடவை ஓதுங்க. இதுவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட ரசூல்லா சொன்னாங்களாமா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் நாலாயிரம் திர்ஹம் சதக்கா கொடுக்காம நீங்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, யா ரசூல்லா என்னால் எப்படி அது முடியும், நாலு திர்ஹம் கூட என்னால் சம்பாதிக்க முடியாது, வருஷக்கணக்கில் பாடுபட்டால் கூட அவ்வளோ கிடைக்காது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, அல்ஹம்து சூறாவை நாலு முறை ஓதுங்க, நீங்கள் சதக்கா செய்த நாலாயிரம் திர்ஹம் சதக்கா செய்த நன்மையை நீங்கள் அடைந்து கொள்வீங்க, ஆனால் இதை செய்யாமல் நீங்கள் தூங்காதீங்க அப்படின்னு சொன்னாங்களாமா. அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, அல்ஹம்து சூறாவை நாலு முறை ஓதிட்டோம் அப்படின்னா நாலாவது முறை ஓதும்போது அல்லாஹ் தஆலா காத்திருக்கிறானா, என்னுடைய அடியார் கேட்குறத நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி வானவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். வானவர்கள் அடியார்கள் கிட்ட சொல்லுவாங்களாம், நீங்கள் எது வேணுமோ கேளுங்க, அல்லாஹ் தஆலா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு. அந்த அளவு சூரா ஃபாத்திஹாவை நாலு முறை ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நீங்கள் ஓதிடுங்க. அடுத்தது ஐந்தாவதாக தௌஹீது கலிமா, அதாவது நான்காம் கலிமா இருக்கு இல்லையா, அந்த கலிமாவை ஏழு முறை ஓதுங்க. இந்த கலிமாவுக்கும் ரசூல்லா அழகான ஹதீஸ்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. தூங்கி நமக்கு விழிப்பு வந்துச்சுன்னா இந்த கலிமாவை ஒரு முறை ஓதிட்டு நமக்கு தேவையானதை கேட்டால் அது கபூல் ஆகும். பத்து முறை நம்ம ஓதணும் அப்படின்னா அடிமைகளை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும். அது மட்டுமல்ல, இது ஏராளமான நன்மைகளின் குவியல்களை சம்பாதிக்கக்கூடிய ஒரு கலிமா. இந்த கலிமாவை நீங்கள் நியத்து வச்சிங்கன்னா நீங்கள் எதை வேண்டுமானாலும் அடைந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொன்னாங்களாமா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் கஅபாவை தவாபு செய்யாமல் தூங்கக்கூடாது அப்படிங்கும்போது, யா ரசூலல்லாஹ் நான் இருக்கிறது இங்கே, நான் எப்படி தினமும் கஅபாவை தவாபு செய்ய முடியும் அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா, தௌஹீது கலிமாவை நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதுங்க, கஅபாவை தவாபு செய்த அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிரும்னு சொன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்கள். எனவே இந்த கலிமாவை நீங்கள் ஓதிக்கோங்க.
இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு அமல், அதாவது ஒரு சிறந்த செலவாத். இந்த செலவாத்துக்கு தான் ஏராளமான சிறப்பு சொல்லப்படுது. இதை யார் ஒருத்தங்க ஒரு தடவை ஓதுறாங்களோ அவங்களுடைய பத்து தலைமுறையினருக்கும் அல்லாஹ் தாலா பரக்கத் செய்கிறான். இந்த செலவாத்தின் காரணமாக அவங்க கேட்கக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா கொடுக்குறான். இன்னும் அவங்களுக்கு எல்லா கிருபைகளையும் எல்லா அருட்கொடைகளையும் எல்லா பரக்கத்துக்களையும் ரஹ்மத்தையும் அன்பையும் அல்லாஹ் தாலா பொழியிறான். இதை வந்து நமக்காக ஓதாவிட்டால் கூட கட்டாயம் நம்முடைய பிள்ளைகள் இன்னும் நம்முடைய பல தலைமுறையினர் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தினமும் ஒரு முறையாவது நீங்கள் ஓதிட்டு வாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நம்ம இன்றைக்கு எவ்வளவோ சிரமங்கள் படுறோம், எவ்வளவோ கஷ்டங்கள் படுறோம். யாராவது நமக்காக துவா செய்ய மாட்டாங்களா, யாருடைய துவாவின் மூலமாவது நம்ம வந்து சந்தோஷமான வாழ்க்கைக்கு மாறிட மாட்டோமான்னு நம்ம நினைக்கிறோம். அது மாதிரி நம்முடைய பிள்ளைகள் இன்னும் நம்முடைய பல தலைமுறையினர் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த செலவாத்தை தினமும் ஒரு முறை ஓதுங்க. இந்த செலவாத்துக்கு அவ்வளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இதன் பரக்கத்தின் காரணமாக நாம் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தந்துருவானாம். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி அலா சைதினா முஹம்மதின் வ ஆதம வ நூஹு வ இப்ராஹீம வ மூசா வ ஈசா வ மா பைனஹும் மினன் நபியீன வ முர்சலீன சலவாத்துல்லாஹி வ சலாமுஹு அலைஹிம் மஜ்மஈன். இந்த சலவாத்தை நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா நம்முடைய பல தலைமுறையினருக்கும் செல்வ செழிப்பை கொடுக்குறான். அவங்க கேட்குற துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குறான். ஏன் அப்படின்னா இதில் நிறைய நபிமார்கள் மீது நம்ம சலவாத்து சொல்கிறோம். இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள், இன்னும் நபிமார்கள், இன்னும் சுஹதாக்கள், சாலிஹீன்கள், ரசூல்மார்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக அப்படின்னு எல்லாரையும் சேர்த்து நம்ம கேட்குறோம். அதுலேயும் சிறந்த நபிமார்களை தேர்ந்தெடுத்து நம்ம கேட்குறோம். அதனால் அவர்களுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவையும் கபூலாக்குவான், நம்முடைய வாழ்க்கையையும் வளமாக்குவான். இந்த செலவாத்துக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம தனியாக ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நீங்கள் இந்த செலவாத்தை பத்து முறை பார்த்து நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. அடுத்தது ஏழாவது அமல் தம்ஜீது கலிமா. மூன்றாவது கலிமா நம்ம எல்லோருக்குமே தெரியும் தானே. இந்த கலிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் தஆலா தர்மம் செய்த நன்மையை கொடுக்குறான். இன்னும் பத்து பத்து நன்மை கிடைக்குது, பத்து பத்து பாவங்கள் மன்னிக்கப்படுது, பத்து அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுது. இன்னும் சொர்க்கத்தில் நமக்கு நிறைய சொத்துக்கள் அல்லாஹ் கொடுக்குறான். அதாவது மரத்தை நமக்கு கொடுக்குறான். மரம் தான் நமக்கு மறுமை நாளில் ஒரு பெரிய சொத்தாக இருக்க போது அந்த சொத்துக்களை குவிக்கக்கூடிய ஒரு திக்ரு இதில் தான் இருக்குது. எனவே இந்த கலிமா தம்ஜி, இது மூன்றாவது கலிமா இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் எட்டு தடவை இன்றைக்கு ஓதிக்கோங்க. அடுத்தது இறுதியாக எட்டாவது அமல் என்ன அப்படின்னா அவ்வல் கலிமா.
கலிமா தொய்யிபா, இதை நீங்கள் பத்து முறை ஓதுங்க. இதனுடைய சிறப்பும் நம்மள பலருக்குமே தெரியும். உலகம் ஆரம்பித்தது இந்த வார்த்தையை கொண்டு தான், உலகம் முடிய போகிறதும் இந்த வார்த்தையை கொண்டு தான். இதை நம்ம சொல்லலைன்னா நமக்கு சொர்க்கம் கிடையாது. அது மட்டும் இல்லை, இந்த திக்கரை யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பறவைகளுக்கு உணவளிப்பது போல, பறவைகளினுடைய தேவைகளை நிறைவேற்றுவது போல அல்லாஹ் தாலா நமக்கு கபூலாக்கி தருவான். ஆனால் இந்த கலிமாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இதை நம்ம வந்து தினமும் அன்றாடம் அதிக அளவு சொல்லிட்டு வந்தாதான் நம்முடைய மரண தருவாயில இந்த வார்த்தை வரும். மரண தருவாயில இது வந்துருச்சுன்னா நேராக சொர்க்கம் தான் நமக்கு. கபூரில் எந்த விதமான அதாபும் நமக்கு கிடையாது. சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை நம்ம அடைய முடியும். எனவே இன்றைக்கு நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த எட்டு அமலும் பரக்கத் வாய்ந்த ரஹ்மத் பொருந்திய அமல், கண்டிப்பாக நன்மைகளையும் அதிகம் சம்பாதிக்கக்கூடிய அமல், நம்முடைய இவ்வுலக வாழ்க்கையும் நமக்கு வெற்றியை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு அமல். எனவே இன்றைக்கு இந்த அமலை செஞ்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. உங்களுடைய ஹாஜத்தை நீங்கள் வந்து கண்ணீர் சிந்தி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் சொல்லி அழுது கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய துஆவை கபூலாக்குவான். உங்களுடைய முசீபத்துக்கள் இன்றோடு நீங்கிரும். உங்களுடைய நல்ல நேரம் இன்றோடு தொடங்கிவிடும். மேலும் அந்த துஆவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. இந்த அமல் மற்றவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.